கோவையில் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி ஹரி காஸ்டியூம்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய உலக சாதனை நிகழ்வில் ஆறு மணி நேரத்தில் நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளை நூற்று தொன்னூற்று ஐந்து முட்டைகளில் வரைந்து இந்திய உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர் கோவை கீர்த்தி அகாடமியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் பத்து பேர் அடைந்து உலக தேசிய கொடிகள் குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக புதிய உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர் அதன்படி பத்து பேரும் இணைந்து நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளை நூற்றி தொன்னூற்று ஐந்து முட்டைகளின் மேற்பகுதியில் கலர் பென்சிலை பயன்படுத்தி வரைந்தனர் இந்த சாதனை நிகழ்ச்சி லிட்டில் லேம் நர்சரி பிரைமரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி ஹரி காஸ்டியூம்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய பாகிஸ்தான் அமெரிக்கா பிரிட்டன் ஜெர்மனி என்று உலகில் உள்ள நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளின் தேசிய கொடிகளையும் மணி நேரத்தில் வரைந்து பத்து பேர் இணைந்து கொழுவாக செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது தொடர்ந்து சாதனை செய்த மாணவ மாணவிகளுக்கு புத்தகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது இதில் கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்பில் பள்ளி முதல்வர் ஷீலா தொழிலதிபர் ஆறுமுகம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் அனைவருக்கு வணக்கம் பேங்க் டிஸ்ட்ரிக் அஜூரி கேட்ட மணிகண்டன் பேசுகிறேன் இது பார்த்திங்கன்னா நம்ம பத்து குழந்தையும் வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் பத்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு முட்டைகளை வச்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சோட நாட்டோட ஃப்ளாக் ட்ரா பண்ணியிருக்காங்க இது வந்து ஆறு மணி நேரத்தில் பண்ணியிருக்காங்க இந்த உலக சாதனையானது இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காங்க இந்த நடுவர்களாகிய நாங்கள் பார்த்து அங்கீகரிச்சிருக்கோம் அதுபோக ஸ்கூல் ஆஃப் லிட்டில் கேம்ப் நர்சரி ப்ரைமரி அண்ட் ஸ்கூல் அதை சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது போக மாஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க தீபாங்க கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அக்காடமியில் லாஸ்ட்டு டூ இயர்ஸை பண்ணிகிட்ருக்கோங்க இப்போ இன்றைக்கி ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ளாக்ஸ் வந்து ஒன் நைன்டி ஃபைவ் எக்ஸில் குழந்தைகள் ட்ராப் பண்ணியிருக்காங்க குளோபல் வார்மிங் அவேர்னெஸ்க்காக தான் இந்த கான்செப்ட் பண்ணியிருக்கேங்க லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக குழந்தைங்க ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேப்ரிக் பெயிண்ட் ஸ்கெச்சஸ் ஸ்கெச் ப்ளூ ஸ்கெச்சஸ் பென்சில் இது எல்லாமே வச்சு இந்த எக்ஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி ட்ராப் பண்ணியிருக்கோம் டென் கிட்ஸ் வச்சுங்க இந்தியன் புக் ஆஃப் டீமுக்கும் சப் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கிட்ஸ் எல்லாத்துக்குமே மெயினாக தேங்க்ஸ் வர வரஞ்சுக்கிறேன் லாஸ்ட்டு டூ மந்த்தாக பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ட்ரைனிங் இருக்காங்க மார்னிங் ஈவினிங்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஃபுல் குழந்தைகளோட எஃபர்ட்னால தான் இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் அச்சீவ் பண்ண முடிஞ்சு டீம் எல்லாத்துக்குமே நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்பிக்கிறேங்க என் பேர் ஹரிஷ்வா நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸில் ரெண்டு வருஷமாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன் நாங்கள் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் எக்ஸில் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ளாக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த டைம் நாங்கள் ரெண்டு மாதம் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம் டீம் வந்து நாங்கள் குளோபல் வார்மிங் அவர் அவேர்னஸில் வந்து பண்ணியிருக்கோம் ஏன்னா உலக முழுக்க டைம் வந்து வந்து ரொம்ப ஹை ஆயிடுச்சு அதனால் எல்லாரும் மரம் நடுங்க மரத்தை முகவாசிட்டே மட்டாதீங்க. இந்த செ எவ்வளவு மணி நேரம் இது பண்ணியிருக்கோம்.